வணக்கம், அனைவரும் நலமா? இன்று நட்டெல்லாவை பற்றி பார்க்கலாம். உலகெங்கும் மிக பிரபலமாக விளங்கும் ஒரு உணவு நட்டெல்லா. இரண்டாம் உலக போர் சமயம் சாக்லேட்டுகளுடன் இந்த ஹேசல் நட்ஸு அதை மிக்ஸ் பண்ணி ஒரு உணவாக அதை பயன்படுத்தினாங்க. இப்போது உலகெங்கும் கிட்டத்தட்ட 160 நாடுகளில் இது விற்கப்படுகிறது. குறிப்பாக குழந்தைகளிடம் மிக மிக பிரபலமான ஒரு உணவாக இந்த நட்டெல்லா இருக்கிறது. இது ரொம்ப வெர்சாட்டைல், எதில் கூட வேணால் நீங்கள் நட்டெல்லா சேர்த்திக்கலாம். ப்ரெட்டு மேலே போட்டு சாப்பிட்லாம், நட்டெல்லா சப்பாத்தியில் போட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க. இந்தியாவில் நட்டெல்லா ரொம்ப பிரபலம். குழந்தைகளுக்கு நடுவில் தோசையில் வச்சு சாப்பிட்றாங்க, சமோசாவில் வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ நட்டெல்லா எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுன்னு இல்லாமல் அந்த அளவுக்கு மிக பிரபலமான ஒரு காலை உணவாக இந்த நட்டெல்லா இருக்கிறது. ஆனால் இது நல்லதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா நட்டெல்லாவில் கிட்டத்தட்ட 55% மேலே சர்க்கரை தான். இது பேர் தான் நட்டெல்லான் இருக்கே தவிர இதில் மொத்தமே 13% தான் ஹேசல் நட்ஸு. ஸோ 55% இது எடைக்கு எடை சர்க்கரை, 23% பாமாயில், அதுவும் ஹைட்ரஜனேட்டட் பாமாயில். ஸோ கிட்டத்தட்ட முக்கால்வாசி நட்டெல்லா, பெரும்பங்கு நட்டெல்லா ரொம்ப ரொம்ப கெடுதலான இன்க்ரீடியன்ஸ் தான். இது குழந்தைகள் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. ஏன்னா அவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த சைல்டுஹுட் ஒபிசிட்டி உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வரும். அது பெண் குழந்தைகளுக்கு இந்த பாலிசிஸ்டிக் ஓவரி சின்ட்ரோம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் அதில் உள்ள அதீத சர்க்கரையினால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சர்க்கரை நோய் இருப்பவர்கள், டயபெட்டிக்குகள், ரத்த அழுத்தம் இருப்பவர்கள், உடல் எடையை கட்டுப்படுத்த நினைக்கிறவங்க, ஸோ இதை யாருமே சாப்பிடக்கூடாது. அதாவது உடல் நலன் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுப்பவர்கள் யாருமே தவிர்க்க வேண்டிய உணவு நட்டெல்லா ஆகும். பெயரை பார்த்தும் சுவையை பார்த்தும் நாம் ஏமாந்துடுறோம். கொழுப்பும் சர்க்கரையும் சேர்ந்துச்சுன்னா அந்த காம்பினேஷன் ரொம்ப அடிக்ஷனாக இருக்கும். ஸோ அதுதான் நட்டெல்லா விஷயத்தில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. நன்றி, வணக்கம்.